Welcome to essential channel. அடுப்பில் ஒரு பேன் வைத்து முதலில் எண்ணெய் ஊற்றி தாளிக்க வேண்டிய பொருட்களான மிளகாய், மிளகு, கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் போட்டு அதனுடன் இஞ்சி ஒரு சிறிய துண்டும் பத்து சாம்பார் வெங்காயம் சேர்க்கவும். இதில் பச்சரிசி மாவு ஊற வைத்து பச்சரிசியை ஊற வைத்து அதில் ரவை பதத்திற்கு அரைத்து அதையும் சேர்த்து ஒரு கப் அரிசிக்கு இரண்டரை கப் தண்ணீர் வீதம் சேர்த்து கலந்து கெட்டிப்பதம் வரும் வரை கிண்டவும். பிறகு இட்லி பானை வைத்து அதில் நம் கிளறிய மாவை சிறு உருண்டைகளாக பிடித்து பத்து நிமிடங்களுக்கு வேக விடவும். பத்து நிமிடம் கடை கழித்து எடுத்தால் சுவையான ருசியான காரக்கொழுக்கட்டை, அதாவது உப்புருண்டை தயார். இது பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும். வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி.